நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டிக் சேனல் சார்பாக வணக்கம் கோமதி ஒரு விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது இதுவரைக்கும் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கோமதி ரொட்டவேட்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கோங்க மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டர் ஹச் சீரிஸ் ரொட்டவேட்டருங்க ஹெவி டியூட்டி தாங்க செயின் ட்ரைவ் வந்து வரும் அஞ்சு செட்டு பிளேடு வந்து மாற்றிருக்காங்க பிளேடு தற்போது எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கங்க இருக்கும் இடம் கோயம்புத்தூரில் இருக்கங்க ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க கோமதியில் முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே